Sholinganallur தொகுதியில் அதிகாரியிடம் ஒருங்கிணைப்பு இல்லாததால் பணிகள் தொய்வு என மாமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷிடம் புகார். சோழிங்கநல்லூர் மண்டலத்தில் நடைபெறும் வடிகால்வாய், குடிநீர், கழிவுநீர் திட்டப்பணிகளின் தரம், வேகம் குறித்து கலந்தாய்வு கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் தலைமையில் நேற்று 15வது மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் மாமன்ற உறுப்பினர்கள் பேசியதாவது: வீட்டு இணைப்பு வழங்க தோண்டிய பள்ளங்களை முறையாக சீரமைப்பதில்லை. பல தெருக்களில் வடிகால்வாய்கள் இணைப்பு இல்லாமல் பாதியில் நிற்கின்றன. கழிவு நீர் குழாய் மூடிகளை முக்கால் அடி வரை உயர்த்தி அமைத்ததால் அடிக்கடி விபத்து நடக்கிறது. திட்டப்பணிகள் நடைபெறும் போது அதிகாரிகள் மேற்பார்வை செய்வதில்லை. இவ்வாறு அவர்கள் பேசினர். இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒருவரை ஒருவர் குறை கூறி சமாளித்து பேசியதால் மாமன்ற உறுப்பினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் பேசியதாவது: மாமன்ற உறுப்பினர்கள் பேசியதை வைத்து பார்க்கும்போது அதிகாரிகள் ஒருங்கிணைந்து பணி செய்வதில்லை என தெரிகிறது. சில அதிகாரிகள் ஒருங்கிணைந்து பணி செய்யாததால் மக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். மக்களின் அத்தியாவசிய தேவைகளுக்கு பிரச்சனை ஏற்படாத வகையில் அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இனிமேல் பொதுமக்களிடமிருந்து தொடர்ந்து புகார் வந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இவ்வாறு அவர் கூறினார்.
எல்லாம் உடனே இப்போ எங்கெங்க போட்ட போறோம் போட்ட போறோம். இதெல்லாம் சாதாரண வேலைங்க. இதெல்லாம் வேலை பார்த்தாலும் இந்த பிரச்சனையே வராது. அது ஸ்டாம் வாட்டரா இருக்கட்டும், அது பாதாள சாக்கடை இருக்கட்டும், எந்த
அந்த 38ல இன்னும் நிறைய அந்த எண்ணெய் காணில வண்டியே போக முடியல சார்.
நீங்க அது தப்பு. அது மாதிரி பண்ணீங்கன்னா சார், இன்னைக்கு நீங்க கான்ட்ராக்டரை விட்டுட்டீங்க. பண்ண சொல்லுங்க. நான்.